Hi everybody, Coolie ஓவர்சீஸில் 1 lakh ticket sold out சாதனை. கூலி வெறும் 9,000 டிக்கெட் விற்று வேதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
நன்றி.
இப்போ அதுக்கு போட்டியாக நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டரியா வந்து தலையை கொடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். யாரு அப்படின்னு பார்த்தா எஸ்ராஜ் பிலிம்ஸ். இவங்க வார் 2 என்ற படத்தை தலைவருடைய கூலி படத்து கூட வெளியிடுறாங்க. இதுவும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தான் வெளியாகுது அப்படின்றது தெரியும். இதுக்கு மத்தியில் டிக்கெட் விற்பனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ட்ரெய்லர்லாம் வெளியிட்டாச்சு ரெண்டு பேருமே. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. நார்த் அமெரிக்காவில் 43,000 டிக்கெட் விற்பனை செய்து முதலிடத்துல இருக்காரு. எல்லா இடத்துலையும் தலைவர் தான் முதலிடம். யூகேல பார்த்தீங்கன்னா 20,000 டிக்கெட் விற்பனையாயிருக்கு. மலேசியாவில் 29,000 டிக்கெட் விற்பனையாயிருக்கு. ஆஸ்திரேலியாவில் 5,000 டிக்கெட் விற்பனையாயிருக்கு. நியூசிலாந்தில் 497 டிக்கெட் விற்பனையாயிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டில் 5,000 டிக்கெட் விற்பனையாயிருக்கு. மொத்தமாக சேர்த்தோம்னா 1 lakh tickets sold out. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வார் 2 நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வெறும் 7,000 டிக்கெட் தான் விற்பனையாயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியாவில் 486 டிக்கெட் தான் விற்றுருக்கு. நியூசிலாந்தில் வெறும் 24 டிக்கெட் தான் விற்றுருக்கு. ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டில் வெறும் 1,500 டிக்கெட் தான் விற்றுருக்கு. மொத்தமாக சேர்த்தோம்னா 9,000 டிக்கெட் தான் அங்கே விற்றுருக்கு. இங்கே 1 lakh ticket எங்கே, 9,000 டிக்கெட் எங்கே, நீங்களே பார்த்துங்க நண்பர்களே. இதை தான் நான் வந்து படித்து படித்து சொன்னேன். வார் 2 தலைவருடைய கூலி படத்துக்கிட்ட வராதிங்க. தலைவருடைய பவர் உங்களுக்கு தெரியாது. தலைவர் கூட எந்த படம் மோதினாலும் அது புஷ்பமாயிடும், காணாத போயிடும். ஏன்னா தலைவர் ஒரு சூறாவளி. சூறாவளி சிக்கி இப்போ எங்க போச்சுன்னே தெரியல வார் 2. தலைவர் எல்லாம் எவ்வளோ பெரிய வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு இங்க இருக்கிற எந்த மீடியாக்களும் சொல்ல, இந்தி மீடியாவில் சொல்லியிருக்காங்க. இந்தியன் வசூல் சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு அங்க தெரிக்க விடுறாங்க. கூலி படம் அவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு, இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு அங்க சொல்லிட்டு இருக்காங்க. தலைவருடைய அருமை பெருமையில அங்க சொல்லிட்டு இருக்கான், இங்க எல்லாம் மூடிக்கிட்டு இருக்காங்க. இவனு தலைவர்னாலே பொறாம, பொச்சிரிப்பு, இந்த பாலிடிக்ஸ் ஏன் இப்படி பண்றான்னு தெரியல. ஆனா மற்ற நடிகர்கள் பாருங்க, அப்படியே வடை சுடுவானு பாருங்க, முட்டு கொடுப்பானு பாருங்க, இவெல்லாம் திருந்த மாட்டானு. அதுதான் நான் சொல்லுவேன். எது எப்படியோ ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வார் 2 என்ன டிக்கெட் வசூல் பண்ணியிருக்குன்னா, நம்ம தெலுங்கு கூலி எவ்வளோ வசூல் பண்ணிச்சோ அதை தாங்க வார் 2 பண்ணியிருக்கு மொத்தமாகவே. இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். நார்த் அமெரிக்காவில் கூலி வந்து 1.21 மில்லியன் USD வசூல் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? வார் 2 மொத்தமாகவே 205K. இது ஹிந்தி ப்ளஸ் தெலுங்கு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இவங்க 205K dollar வசூல் பண்ணியிருக்காங்க. இது நம்ம கூலி தெலுங்கு வெர்ஷன் பண்ண வசூல் கூட இவங்க பண்ணலை அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை பாருங்க, 223K dollar தெலுங்குல மட்டும் பண்ணியிருக்குங்க கூலி. ஆனா இவங்க ஹிந்தி பிளஸ் தெலுங்கு ரெண்டையும் சேர்த்து 205ல இருந்து 210 அவ்வளோதாங்க கே டாலர் தான் வசூல் பண்ணியிருக்காங்க. தலைவர் எப்போதும் மாசு தாங்க. தலைவர்கிட்ட மோதினா மற்றவங்கெல்லாம் தூசு அப்படின்றத இப்போவாது புரிஞ்சுக்குங்க தம்பிங்களா. எதுக்கு நீங்க வீணா வந்து தலைவர் கூட மோதி தனியா வந்திருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் வசூல் வேட்டை நடத்திருக்கலாம். தலைவர் கூட வந்து அதுவும் இல்லாத போயிட்டீங்க. எங்க பாருங்க, இப்போ கனடாவிலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ யூஏலையும் இப்போ ஓப்பன் பண்ண போறாங்க. எல்லா இடத்துலையும் ஆல் இன் ஆல், அதாவது ஈஸ்ட் சவுத்து வெஸ்ட்டு நார்த்து எல்லா ஏரியாவும், north east north west south east south west எல்லா இடமும் தலைவர் தான். எந்த திசையில திரும்பினாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவரை மீறி ஒரு அணுவும் அசையாது அப்படின்றத இனிமேலாவது நீங்க புரிஞ்சுங்க தற்குறீங்களா. நீங்க தலைவரை மிஞ்சணும்னு நினைக்கிறீங்க, தலைவரை மிஞ்சணும்னு நினைச்சா நடக்காத காரியம் அப்படின்றத இது ஒரு உதாரணமா தான் பார்க்கப்படுது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 1 lakh ticket விற்பனை செய்து மாபெரும் சாதனை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, வார் 2 பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 டிக்கெட் வசூல் செய்து பெரிய வேதனையில இருக்காங்க படக்குழு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுல வேற முட்டு கொடுக்குற ஆட்கள்லாம் அதை கிழிச்சிடும் இதை கிழிச்சிடும், அந்த டிக்கெட்டு இந்த டிக்கெட்டு இந்த தேட்டரி எல்லாம் பிடிச்சாச்சு. தேட்டரி பிடிக்கிறது சரி, ஆள் வரணுமே, ஈ அடிச்சிட்டு இருக்குதே. இப்போ இந்தியாவில் உடனே சொல்லுவாங்க, இந்தியாவில் ஹிந்தியில கிழிச்சிடும், அங்க தெலுங்குல கிழிச்சிடும். என்னத்தை கிழிக்குது? ஒரு கிழியும் கிழிக்கல. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா புக் my ஷோல 4க்கு 4 50K ஏறிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு படிச்சிட்டு இருக்கு. நீங்க என்னடான்னா 2க்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
வார்.
சரி, எப்படியோ போங்க, நடப்பது நல்லதுக்கே. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ அதிரடி சாதனை படிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.